السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعن حفصة رضي الله تعالى عنها أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا أذن المؤذن للصبح وبدا الصبح صلى ركعتين خفيفتين. رواه مسلم. இன்றைய ஃபிக்ஹ் பாடத் தொடரிலே சுபுஹு தொழுகையினுடைய முன் சுன்னத் 2 ரக்காத்தினுடைய சிறப்புகள் பற்றி, அதனுடைய அவசியம் பற்றி எடுத்துரைக்கப்படுகிறது. பொதுவாகவே ஃபர்லு தொழுகைகளை நாம் நல்ல முறையிலே நிறைவேற்றுவதோடு ஃபர்லுக்கு முன் பின் இருக்கிற அந்த ரவாத்திப் என்று சொல்வார்கள், சுன்னத்து நஃபில்களையும் நாம் நிறைவேற்றுவதிலே நமக்கு மிகப்பெரிய சிறப்பும் அந்தஸ்தும் இருக்கிறது. மட்டுமல்ல, நம்முடைய ஃபர்லு தொழுகை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு முன் சுன்னத் பின் சுன்னத் நஃபில் தொழுகைகள் வழிவகுக்கின்றன என்பது ஹதீசுகள் மூலமாக நாம் பெறுகின்ற ஒரு உண்மையாக இருக்கிறது. எனவே நாம் சுன்னத்துக்கள் நஃபில்களை நிறைவேற்றுகிற விஷயத்தில் அலட்சியம் காட்டக்கூடாது. ஃபர்லை தொழுதால் போதும் என்று நாம் நினைக்கலாகாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உம்முல் முமின் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அடியார் தினமும் அல்லாஹுக்காக வேண்டி 12 ரக்காத்துகளாவது ஃபர்லு அல்லாத நஃபிலான வணக்கங்களை நிறைவேற்றினால் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை எழுப்புகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக உம்மு ஹபீபா பீவி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார். அப்படியானால் அந்த நஃபிலான வணக்கங்கள், அந்த தவ்வாத் என்கிற நஃபிலான வணக்கங்களுக்கு தனி மதிப்பு மரியாதையும் இருக்கிறது. சொல்லப்போனால் ஃபர்து தொழுகைகளிலே ஏதாவது குறைகள் நிகழ்ந்திருந்தால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ அந்த குறைகள் நிவர்த்திக்கப்பட்டுவிடும். அந்த நஃபிலான வணக்க வழிபாடுகள் மூலமாக அல்லாஹ்விடத்திலே அந்த ஃபர்லுகள் சென்று சேர்ந்துவிடும். எனவே அது விஷயத்திலே நாம் தனி முக்கியத்துவம் எடுக்க வேண்டும். லுஹர் இருக்கிறது, முன் சுன்னத் 4 ரக்காத், அதற்கு பின்னால் பின் சுன்னத், பின்பு நஃபில். அசர் இருக்கிறது, அசருக்கு முன் சுன்னத் 4 ரக்காத். மக்ரிப் இருக்கிறது, மக்ரிப் ஃபர்லுக்கு பின்னாலே சுன்னத் 2 ரக்காத் முஅக்கதா, நஃபில் 2 ரக்காத் இருக்கிறது. இஷா இருக்கிறது, இஷா தொழுகைக்கு முன்னாலே 4 ரக்காத்துகள் சுன்னத் தொழுகிறோம். இஷாவுக்கு பின்னாலே பின் சுன்னத் நஃபில் 2 ரக்காத்துகள் மற்றும் வித்ர் வாஜிபு நாம் தொழுகிறோம். இதுதான் ரவாத்திப் என்று சொல்வார்கள். இந்த தொழுகைகளை கடைபிடிப்பதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய தரஜாக்களையும் உயர்த்துகிறான், நம்முடைய வாழ்க்கையில வளத்தையும் நலத்தையும் தந்தருளுகிறான் என்பது ஹதீஸ்கள் வாயிலாக தெரிகிற ஒரு விஷயம். குறிப்பாக அன்பு சகோதரர்களே, ஃபஜ்ர் தொழுகையினுடைய அந்த முன் சுன்னத் 2 ரக்காத் இருக்கிறதே, அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றதாக, ரக்காத்தா அல் ஃபஜ்ரி கைரு மின துன்யா வமா ஃபீஹா. ஃபஜ்ருடைய அந்த முன் சுன்னத் என்ற ரக்காத்துகள் இருக்கிறதே, எனக்கு இந்த உலகம் உலகத்திலே உள்ள எல்லாவற்றையும் விட மேலானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதோடு ஃபஜ்ருடைய அந்த முன் சுன்னத்தை நிறைவேற்றுகிற விஷயத்திலே தனி கவனம், அதீத கவனம் எடுத்துக்கொண்டார்கள் நாயகம் என்று ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மற்றொரு ரிவாயத்திலே கூறுகிறார். ஒரு தடவை ஏதோ ஒரு முக்கியமான காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஃபஜ்ர் ஜமாத் வருவதற்கு தாமதமாகிவிட்டது. சஹாபிகள் எதிர்பார்த்தவாறு இருக்கிறார். வெளிச்சம் வந்து கொண்டிருக்கிறது, நேரம் கடந்து விடவில்லை, ஆனால் வெளிச்சம் வந்து கொண்டிருக்கிறது. சஹாபிகள் எதிர்பார்த்தவாறு இருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வந்து விட்டார்கள், தொழுகை நிகழ்த்தினார்கள். தொழுகையை நடத்தியதற்கு பின்னாலே சத்திய சஹாபிகள் கேள்விகள் கேட்டு விளக்கங்கள் அறிய வேண்டுமா இல்லையா? யா ரசூலல்லாஹ், இன்னக்க அஸ்பகத்த ஜித்தா, இன்றைய தினம் தாங்கள் சுபுகு தொழுகைக்கு அதிகம் தாமதத்தோடு வந்தீர்களே, ஜித்தா என்றாலே கூடுதல் தாமதத்தோடு வந்தீர்களே, வெளிச்சமெல்லாம் வந்து விட்டதை யா ரசூலல்லாஹ். அப்போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், இன்னி குன்து ரக்காத்து ரக்காத்தையின் ஃபஜ்ரின், ஃபஜ்ருடைய 2 ரக்காத்துகளை நான் நிறைவேற்றிவிட்டு வந்தேன் என்று சஹாபியிடத்திலே சொன்னார்கள். ஏன் தாமதம் என்றால் ஒரு முக்கியமான காரணம், அது ஹதீஸிற்கு மேலே கூறுகிறார்கள், அது நமக்கு இரண்டாவது விஷயம். அப்போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சுபுஹுனுடைய முன் சுன்னத் 2 ரக்காத் இருக்கிறதே, அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால் இன்னும் சற்று நேரம் ஆனாலும் கூட நான் நல்லபடியாக தொழுது விட்டு சொல்கிறார்கள், லவ் அஸ்பஹத்து அக்ஸர மிம்மா அஸ்பஹத்து ரக்காத்துமா வா ஹசன் தூமா வா அஜ்மல் தூமா, மிகச் சிறப்பான முறையில தொழுது விட்டு தான் வருவேன் என்று சொன்னார். சுபுகனுடைய முன் சுன்னத் 2 ரக்காத்துக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை இருக்கிறது. சில நல்லவர்கள், சில அன்பர்கள், நண்பர்கள் வீட்டிலேயே சுபுகனுடைய முன் சுன்னத் 2 ரக்காத்தை தொழுது விட்டு வந்து பள்ளிவாசலுக்கு வந்தது பின்னாலே தஹியத்துல் மஸ்ஜித் 2 ரக்காத்தை தொழுவார்கள் நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கும் கிதாபுகளிலே ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது. காரணம், வீட்டிலே சில தொழுகைகளை ஆக்கி கொள்ள வேண்டும் அல்லவா? வீட்டிலே சில வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிற போது வீடு செழிப்பாக இருக்கும், வீட்டில் உள்ள மக்கள் ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்கிற அடிப்படையிலே. எனவேதான் எவ்வளவு நேரமானாலும் நான் சுன்னத் தொழுவேன் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு தெரிவிக்கிறார்கள். ஆனால் சுபுகனுடைய அந்த முன் சுன்னத் இருக்கிறதே, அதை நாம் நீண்ட நேரம் தொழ வேண்டிய அவசியம் இல்லை. நாம் சுருக்கமாகத்தான் தொழுகிறோம். என்ன காரணம் என்று கேட்டால், சுபுகனுடைய ஃபர்ல் 2 ரக்காத்தை மற்ற வக்துகளிலே நாம் ஃபர்லு தொழுகை நிறைவேற்றுவதை விட சற்று கூடுதலான ஆயத்துக்களை ஓதி நாம் சுபுகு ஃபர்லை ஜமாத்தோடு நிறைவேற்றுகிற காரணத்தினாலே சுன்னத்தை சுருக்கிக் கொள்ள பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு வழிகோடுகிறார்கள். இதோ ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா அத்தனல் முஅத்தின் சுபா, சுபுகுக்கு வந்து பிலால் பாங்கு சொல்லிவிட்டால், சுபுகு நேரம் நெருங்கிவிட்டால் சல்லா ரக்காத்தீன் ஹஃபீஃபத்தீன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக 2 ரக்கா சுன்னத் தொழுவார்கள். சுருக்கமாக ஹஃபீஃபத்தைன் என்றால் சுருக்கமாக என்றால் என்ன என்று கேட்டால் மற்றொரு ஹதீஸின் வாயிலாக நமக்கு தெரிவிக்கப்படுகிறது. வான் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரஅ ஃபீ ரக்அத்தைல் ஃபஜ்ர் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் வ குல் ஹுவல்லாஹு அஹத். பெரும்பாலும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹுனுடைய அந்த முன் சுன்னத் 2 ரக்காத்திலே குல் யா அய்யுஹல் காஃபிரூன் முதல் ரக்காத்திலே, குல் ஹுவல்லாஹ் இரண்டாம் ரக்காத்திலே ஓதுபவராக இருந்தார்கள் என்கிற ஹதீஸ் பல அறிவிப்புகள் வாயிலாக வருகிறது. இரண்டு சூறாக்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து, தனி மதிப்பு. குல் யா அய்யுஹல் காஃபிரூன் மூலமாக நான் வணங்குவதெல்லாம் இறைவன் தான், அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை நாம் உறுதிப்படுத்துகிறோம். குல் யா அய்யுஹல் லா அபுது மா தஅபுது, நீங்கள் வணங்குகின்றவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் வணங்க நாங்கள் வணங்குவதை எப்படி நீங்கள் வணங்க மாட்டீர்களோ அதே போன்று நீங்கள் வணங்குகின்ற அந்த கடவுள்களை நிச்சயமாக நான் வணங்க மாட்டேன். நான் வணங்குவதெல்லாம் இபாதத்து செய்வதெல்லாம் அல்லாஹ் ஒருவனைத்தான் என்கிற அந்த உறுதியை குல் யா அய்யுஹல் காஃபிரூன்ல இருக்கிற காரணத்தினாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல கட்டங்கள்ல இந்த சூறாவை ஓதி இருக்கிறார்கள். குல் ஹுவல்லாஹு பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹுடைய தாத்து சிஃபாத்து பற்றி அதில் விரிவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா சுருக்கமாக இருந்தாலும் கூட அதுல ஞானங்கள் விளக்கங்கள் அதிகமாக இருக்கிறது. எனவேதான் அந்த சூறாவுக்கு ஒரு தனி மதிப்பு மரியாதை. நீங்கள் ஒரு தொழுகையில எத்தனை முறை குல் ஹுவல்லாஹ் ஓதினாலும் கூட அது அல்லாஹ் அதை பிரியப்படுகிறான். அது ஹதீஸின் வாயிலாக தெரிய வருகிறது. எனவே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சுபுகனுடைய அந்த முன் சுன்னத், அந்த முன் சுன்னத்தில குறிப்பாக மற்ற சூறாக்களும் ஓதிருக்கிறார்கள். ஆனால் அதிகம் அதிகம் ஓதி இருக்கக்கூடிய அந்த சூறாக்கள் இந்த சூறாக்கள். இதை நாம் வளமையாக்கி கொள்ள வேண்டும் மட்டுமல்ல, நம்மிலே சிலருக்கு அந்த சூறாக்கள் தடுமாறுமானால் அதை மனப்பாடம் செய்வதும் கூட சிரமம் இல்லை, அது எளிதான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. தர்ஜுமா அல் குர்ஆன் போன்ற தர்ஜுமாக்களை எடுத்து வைத்து அதை சீக்கிரமாக மனப்பாடம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. எனவே இன்றைய ஃபிக்ஹ் பாடத்தொடரிலே குறிப்பாக சுன்னத்துக்கள் நஃபில்களுடைய அந்த முக்கியத்துவம் பற்றி பேசப்படுகிறது. எனவே ஒரு காலமும் எவ்வளவு முக்கியமான வேலைகளாக இருந்தாலும் கூட நாம் இந்த சுன்னத்து வாஜிபுகளுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். அதே சமயத்தில் அருமை சகோதரர்களே, பயணத்திலே இருக்கிற போது சற்றேறக்குறைய 80 சொச்சம் கிலோமீட்டர்ஸ் தாண்டி நாம் சென்றோம் என்றால் அல்லாஹ் மன்னித்துக் கொள்கிறான். முக்கியமாக ஃபர்லுகளைத்தான் நாம் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு முன் சுன்னத் பின் சுன்னத்தை தொழுவதன் காரணமாக நம்முடைய பயணம் சற்று தாமதமாக ஆகிவிடும், அல்லது தடையாக ஆகிவிடும், அல்லது நம்முடைய உடம்புல ஒரு சோம்பல் ஏற்பட்டுவிடும் என்கிற ஒரு நிலைமையில நமக்கு இஜாசத் ருக்ஸத் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பயணத்திலே சுன்னத்துக்கள் நஃபில்களை நாம் குறைத்துக் கொள்வதற்கோ அல்லது விட்டு விடுவதற்கோ பர்மிஷன் தரப்பட்டிருக்கிறது. ஃபர்லுகளை விடுவதற்கு பர்மிஷன் கிடையாது. 4 ரக்காத்தை 2 ரக்காத்தாக நாம் சுருக்கி தொழுதாக வேண்டும். அதிலே அல்லாஹ் நமக்கு லேசை நாடிருக்கிறான், சிரமத்தை நாடவில்லை. இது போன்ற விஷயங்களை கவனத்தில் கொண்டு நாம் ஏக இறைவனை வணங்கி வழுத்தி வழிபடுவோம். அல்லாஹ் ரப்புல்லாம் நம்முடைய வணக்க வழிபாடுகளை கபூல் செய்து புரிந்து கொள்வானாக. வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.